வணக்கம். செய்திச் சுருக்கம்.
கொங்கு நாட்டில் பலத்தை காட்டிய அதிமுக திமுகவிற்கு பாரதிய ஜனதா சவால். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மாதப்பூரில் நடந்த என்மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் மக்கள் கூட்டத்தை திரட்டி கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா பலத்தை நிரூபித்துள்ளது. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் பெரும் எண்ணிக்கையில் திரண்டது பிரதமர் மோடி உள்ளிட்ட பாரதிய ஜனதா தலைவர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. 2021 சட்டசபை தேர்தலில் ஆட்சியை இழந்தாலும் கொங்கு மண்டலத்தில் அதிமுக கூட்டணியே அதிக இடங்களில் வென்றது. இதற்கு பாரதிய ஜனதா, அதிமுக என இரு கட்சிகளும் உரிமை கோரி வரும் நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி முறிவுக்கு பின் கொங்கு மண்டலத்தில் தன் பலத்தை காட்ட வேண்டிய கட்டாயம் பாரதிய ஜனதாவுக்கு ஏற்பட்டது. அதனால்தான் சென்னையில் நடப்பதாக அறிவிக்கப்பட்ட யாத்திரை நிறைவு விழா கொங்கு மண்டலத்திற்கு மாற்றப்பட்டது. பல்லடம் விழாவில் பெரும் எண்ணிக்கையில் திரண்ட கூட்டத்தின் வாயிலாக கொங்கு மண்டலத்தில் வலிமையான சக்தி என்பதை பாரதிய ஜனதா நிரூபித்துள்ளது. பாரதிய ஜனதா பெரும் பலத்தை காட்டி திமுக, அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் சவால் விடுத்துள்ளது.
நம்ம ஆளுங்களுக்கு தான் ராஜ்யசபா சீட் தரணும். பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய அதிமுக தனியாக கூட்டணி அமைக்க முயற்சிக்கிறது. கடந்த தேர்தல்களில் அதிமுக தங்களை கூட்டணிக்கு அழைக்காதா என காத்திருந்த கட்சிகள் கூட இப்போது பிடிகொடுக்க மறுக்கின்றன. ஏற்கனவே கூட்டணியில் இருந்த பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி, SDPI போன்ற கட்சிகளுடன் அதிமுக ரகசிய பேச்சில் ஈடுபட்டுள்ளது. அக்கட்சியின் நிலையை புரிந்து கொண்ட சிறிய கட்சிகள் இதுதான் சமயம் என அதிகம் எதிர்பார்க்கின்றன. இது அதிமுக தலைமையை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதிலும் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் லோக்சபா தொகுதிகளுடன் ராஜ்யசபா சீட் ஒன்று வேண்டுமென அழுத்தம் கொடுக்கின்றன. இது அதிமுக மூத்த நிர்வாகிகளிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. சிறிய கட்சிகளின் தலைவர்கள் லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாவிட்டால் ராஜ்யசபா தேர்தலில் எம்பியாகிவிட வேண்டும் என துடிக்கின்றனர். கட்சிக்காக உழைத்தவர்கள் பலர் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காமல் ராஜ்யசபா எம்பி பதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் உள்ளனர். அதற்கு உலை வைக்கும் வகையில் கூட்டணி கட்சித் தலைவர்கள் செயல்படுவதாக அதிமுக மூத்த நிர்வாகிகள் புலம்புகின்றனர். 2019 லோக்சபா தேர்தலுக்கு பின் பாமக தலைவர் அன்புமணியை ராஜ்யசபா எம்பி ஆக்கினோம். அவர் கூட்டணியை விட்டு வெளியேறினார். அவர் பதவிக்காலம் 2025 முடிகிறது. எனவே லோக்சபா தேர்தலில் தோல்வியடைந்தால் மீண்டும் எம்பியாகிவிட வேண்டும் என்பதற்காக ராஜ்யசபா சீட் கேட்கிறார். தேமுதிக இதுவரை எம்பி தேர்தலில் வென்றதே இல்லை. இதனால் அவர்களும் ராஜ்யசபா சீட்டை கேட்கின்றனர். கடந்த முறை அதிமுக தயவுடன் ராஜ்யசபா எம்பி பதவி பெற்ற வாசனும் இம்முறை பாஜக கூட்டணிக்கு சென்றுவிட்டார். கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு சீட்டு கொடுத்தால் அவர்கள் கட்சி வளர்ச்சிக்கு பாடுபடுவதுடன் ராஜ்யசபாவில் கட்சிக் கொள்கையை வலியுறுத்துவர். அதனால் இந்த முறை எந்த கட்சிக்கும் ராஜ்யசபா சீட்டு வழங்க ஒப்புக்கொள்ளக்கூடாது என கட்சித் தலைமையிடம் வலியுறுத்தியுள்ளதாகவும் அவர்கள் கூறினர்.
மத்திய பிரதேச சட்டசபை தேர்தல் யுக்தியை கையில் எடுத்துள்ள பாஜக. லோக்சபா தேர்தல் தேதியை தலைமை தேர்தல் கமிஷன் இன்னும் ஓரிரு வாரங்களில் அறிவிக்க உள்ளது. கூட்டணி தொகுதி பங்கீடு வேலைகளில் கட்சிகள் படு பிஸியாக உள்ளன. இந்த சூழலில் பாஜகவின் மத்திய தேர்தல் குழு ஆலோசனைக் கூட்டம் இன்று நடக்கிறது. டில்லி தலைமை அலுவலகத்தில் நடக்கும் இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடியும் பங்கேற்கிறார். மூத்த அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங், பாரதிய ஜனதா தேசிய தலைவர் நட்டா உட்பட தேர்தல் குழு உறுப்பினர்கள் பங்கேற்கின்றனர். எதிர்க்கட்சிகள் வலுவாக உள்ள 130க்கும் மேற்பட்ட லோக்சபா தொகுதிகளில் இதுவரை பாரதிய ஜனதா ஒரு முறை கூட வென்றதில்லை. 2014, 2019 தேர்தல்களில் அங்கு பாரதிய ஜனதாவுக்கு மிக குறைவான ஓட்டுதான் கிடைத்தது. இந்த தொகுதிகள் குறித்துதான் மத்திய தேர்தல் குழு கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன. அந்த இடங்களில் வெற்றியை பெற்றுத்தரும் வலுவான வேட்பாளர்களை களமிறக்க பாஜக முடிவு செய்துள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கும் வரை காத்திருந்து தாமதமாக்காமல் இந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பெயர்களை அறிவிக்க பாஜக தலைமை தயாராகிவிட்டது. அப்படி செய்தால் மற்ற வேட்பாளர்களை விட இவர்கள் தேர்தல் பணிகளை சிறப்பாக செய்ய 50 நாட்களுக்கு மேலாகவே அவகாசம் கிடைக்கும். இதே யுக்தியை தான் மத்திய பிரதேச சட்டசபை தேர்தலின் போதும் செய்தது. மிகவும் சிக்கலானதாக சொல்லப்பட்ட 39 தொகுதிகளுக்கு 3 மாதங்களுக்கு முன்பாகவே வேட்பாளர் பெயர்களை பாரதிய ஜனதா தலைமை அறிவித்தது. அதற்கான பலன் தேர்தல் முடிவில் கிடைத்தது. பெரும்பாலான வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர். அதுதான் இப்போது பாரதிய ஜனதா மூத்த தலைவர்களுக்கு நம்பிக்கையை தந்துள்ளது. அதனால் அதே பாணியை தான் இப்போது மீண்டும் கையில் எடுக்க உள்ளது. மிகவும் பலவீனமாக கருதப்படும் தமிழகம், தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள தொகுதிகள் பட்டியலிடப்பட்டு அங்கு யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்ற ஆலோசனைகள் நடந்து முடிந்துவிட்டன. இதிலிருந்துதான் அறிவிப்புகள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தவிர ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட பிரதமர் மோடி, மூத்த அமைச்சர்கள் போட்டியிடும் தொகுதிகளும் முன்கூட்டியே அறிவிக்கப்பட உள்ளன. அதன்படி 130 தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் நாளை வெளியாகலாம் என கூறப்படுவதால் பாரதிய ஜனதா வட்டாரத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பும் பரபரப்பும் நிலவுகிறது.
1000த்திற்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் விருப்ப மனு. லோக்சபா தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோரிடம் விருப்ப மனு வாங்கும் பணி அதிமுக தலைமை அலுவலகத்தில் கடந்த 21ஆம் தேதி துவங்கியது. நாளை வரை விருப்ப மனு பெறப்பட உள்ளது. தினமும் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை விண்ணப்பங்களை பெற்று பூர்த்தி செய்து வழங்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது தொகுதிக்கு 20,000 ரூபாயும் தனி தொகுதிக்கு 15,000 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கூட்டணி முடிவாகாத நிலையிலும் அதிமுக நிர்வாகிகள் ஆர்வமுடன் விருப்ப மனு அளித்து வருகின்றனர். சிலர் மேலதாளங்களுடன் வந்து மனு அளித்து வருகின்றனர். முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் போன்றோர் பொதுச் செயலர் பழனிசாமி பெயரில் விண்ணப்ப படிவம் பெற்று அளித்து வருகின்றனர். நேற்று விருப்ப மனு அளித்தோர் எண்ணிக்கை 1000ஐ தாண்டியது. கடந்த 2019 லோக்சபா தேர்தலின் போது 1737 விருப்ப மனுக்கள் வரப்பெற்றன. அப்போது விண்ணப்ப கட்டணம் 25,000 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது.
கூட்டணி பேச காத்திருக்கும் கமல் வெளிநாடு பயணம் ரத்து. லோக்சபா தேர்தலையொட்டி திமுக கூட்டணியில் இணைய முன்வந்துள்ள கமல் அக்கட்சியின் அழைப்புக்காக காத்திருக்கிறார். கடந்த வாரமே கூட்டணி தொகுதி குறித்த பேச்சுவார்த்தை நடக்கும் என கமல் தரப்பில் எதிர்பார்க்கப்பட்டது. பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டு படப்பிடிப்புக்காக ரஷ்யா, சைபீரியா நாடுகளுக்கு செல்லவும் கமல் திட்டமிட்டிருந்தார். ஆனால் திமுக தரப்பில் இன்னும் அழைப்பு இல்லை. ஏற்கனவே கூட்டணியில் நீடிக்கும் கட்சிகளுடன் உடன்பாட்டை முடித்த பின்னரே கமல் கட்சி அழைக்கப்படும் என அறிவாலய வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இதன் காரணமாக வெளிநாடு பயணத்தை கமல் தள்ளி வைத்துள்ளார். இன்னும் ஒரு வாரம் காத்திருந்து தொகுதி பங்கீட்டை முடித்துவிடலாம் என முடிவெடுத்துள்ளார் என அவரது கட்சியினர் தெரிவித்தனர்.
3 நாட்கள் பொதுக்கூட்டம் நடத்த திமுக உத்தரவு. முதல்வர் ஸ்டாலின் நாளை 71வது வயதில் அடியெடுத்து வைக்கிறார். அவரது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக தமிழகம் முழுவதும் மார்ச் 2 முதல் 4 வரை பொதுக்கூட்டங்கள் நடத்த திமுக தலைமை உத்தரவிட்டுள்ளது. அரசின் சாதனைகள் மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டங்களை மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் நடத்த மாவட்ட செயலர்கள் மற்றும் தொகுதி பார்வையாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. ஒவ்வொரு நகரிலும் சிறப்புரையாற்றுவோர் பட்டியலையும் வெளியிட்டுள்ளது.
பொன்முடி வழக்கு அரசு சாட்சி சொன்ன அதிர்ச்சி தகவல். 2006 முதல் 2011 திமுக ஆட்சி காலத்தில் கனிம வளத்துறை அமைச்சராக பொன்முடி இருந்தார். அப்போது அனுமதிக்கப்பட்ட அளவை மீறி குவாரியில் செம்மண் எடுத்து அரசுக்கு 28.36 கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக அவர் மீது புகார் எழுந்தது. 2012 அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் பொன்முடி, அவரது மகனும் எம்பியுமான கௌதம் சிகாமணி உள்ளிட்ட 8 பேர் மீது விழுப்புரம் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதில் ஒருவர் உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். மீதமுள்ள 7 பேருக்கு எதிரான விசாரணை விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் அரசு தரப்பு சாட்சிகளாக 67 பேர் சேர்க்கப்பட்டனர். கடந்த ஆண்டு செப்டம்பரில் நடந்த விசாரணையின் போது 9 பேர் பிறழ்சாட்சியாக மாறினர். 2 பேர் மட்டும் தங்களது சாட்சியை பதிவு செய்தனர். இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு நீதிபதி பூர்ணிமா முன்னிலையில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது குற்றம் சாட்டப்பட்ட 7 பேரில் பொன்முடி உள்ளிட்ட 4 பேர் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இருப்பினும் அரசு தரப்பு சாட்சியான விழுப்புரம் ஓய்வு பெற்ற வருவாய் கோட்டாட்சியர் ராதாகிருஷ்ணன் ஆஜரானார். அவர் நீதிபதியிடம் கூறியதாவது: இந்த வழக்கில் எந்த உத்தரவையும் நான் சுயநினைவுடன் பிறப்பிக்கவில்லை. கலெக்டர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் எனக்கு அழுத்தம் கொடுத்ததால் தான் செம்மண் குவாரி முறைகேடு வழக்கில் நான் கையெழுத்து போட்டேன் என கூறி பிறழ் சாட்சியமாக மாறினார். பொன்முடிக்கு எதிரான வழக்கில் இதுவரை 12 சாட்சிகளிடம் விசாரிக்கப்பட்டது. அவர்களில் 10 பேர் பிறழ் சாட்சியம் அளித்துள்ளனர். தண்டவாளத்தில் நின்ற மக்கள், என்ன நடந்தது?
ஜார்க்கண்ட் மாநிலம் ஜம்தாராவில் இன்று இரவு அங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் சென்று கொண்டிருந்தது. கல்ஜாரியா ரயில் நிலையம் அருகே சென்றபோது திடீரென ரயிலில் புகை கிளம்பியதாக கூறப்படுகிறது. இதனால் ரயில் நிறுத்தப்பட்டது. பதறிய ரயில் பயணிகள் வேகமாக வெளியேறி தண்டவாளத்தில் நின்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த பாசஞ்சர் ரயில் தண்டவாளத்தில் நின்ற பயணிகள் மீது மோதியது. இதில் பலர் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். 12 பேர் வரை பலியாகி இருக்கலாம் என முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸ்பாட்டுக்கு வந்த மீட்பு படையினர் 2 பேரின் உடலை மீட்டெடுத்துள்ளனர். மருத்துவ குழுக்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் சம்பவ இடத்துக்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ரயில் விபத்தில் பலர் இறந்த செய்தி மிகவும் வருத்தமளிக்கிறது. அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என ஜனாதிபதி முர்மு கூறியுள்ளார். ஜம்தாராவில் நடந்த ரயில் விபத்தால் மிகுந்த வேதனை அடைந்தேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையட்டும் என பிரதமர் இரங்கல் கூறியுள்ளார். மீட்பு பணிகளை துரிதப்படுத்தவும் காயமடைந்தவர்களுக்கு முறையான சிகிச்சை அளிக்கவும் ஜார்க்கண்ட் முதல்வர் சம்பாய் சோரன் உத்தரவிட்டுள்ளார். இறந்தவர்களின் எண்ணிக்கை விவரம் இன்னும் முழுமையாக வெளியாகவில்லை. ரயில் விபத்து குறித்து விசாரணை நடக்கிறது.
லைசன்ஸ் எடுக்க போறீங்களா? வந்தாச்சு புது ரூல்ஸ். இனி டிரைவிங் லைசன்ஸும் ஆர்சி புக்கும் ஸ்பீடு போஸ்டில் மட்டுமே அனுப்பப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதுநாள் வரை RTO ஆபீஸில் நேரடியாக சென்று பெற்று வந்த சூழலில் இந்த புதிய நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இனி எக்காரணம் கொண்டும் RTO ஆபீஸில் இவை நேரடியாக வழங்கப்படாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் வாகன் சாரதி இணையதளத்தில் பதிவு செய்யும் போது சரியான முகவரி மற்றும் செல்போன் எண்ணை வழங்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒருவேளை முகவரி தவறாக இருந்தாலோ வீடு பூட்டி இருந்தாலோ டெலிவரி செய்யப்படாது. அவை RTO ஆபீஸுக்கே திருப்பி அனுப்பப்படும். அங்கு சென்று வாங்க முடியாது. மீண்டும் இணையதளத்தில் உரிய கட்டணம் செலுத்தி பதிவு செய்ய வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் இடைத்தரகர் அல்லது டிரைவிங் ஸ்கூல் முகவரியை குறிப்பிட்டிருந்தால் லைசன்ஸ் RC book தற்காலிகமாக முடக்கப்படும் எனவும் போக்குவரத்து துறை எச்சரித்துள்ளது.